ஜெர்மனியின் மியூனிக் விமான நிலையத்தில் பாதுகாப்பு தொடர்பான அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. இதன் போது முனையத்திற்குள் ஒரு நபர் உடல் கேமராவுடன் படம் பிடிப்பது கண்காணிப்பு கேமராக்களின் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அவர் பாதுகாப்பு மற்றும் குடியேற்ற சோதனைச் சாவடிகள் உட்பட முதலாவது முனையத்தின் பல பகுதிகளை பதிவு செய்து கொண்டிருந்தார். குழப்பமான மற்றும் சந்தேகத்திற்கிடமாக தோன்றிய குறித்த நபரிடம் போலீசார் உடனடியாக விசாரணைகளை மேற்கொண்டனர். இதன் பின்னர் அவர் ஒரு கசாக் குடிமகன் என அடையாளம் காணப்பட்டார். குறித்த விமான நிலையத்தில் சில நாட்களுக்கு முன்னர் ட்ரோன் அச்சுறுத்தல் ஒன்றும் ஏற்பட்டிருந்தது. இந்த மாத தொடக்கத்தில் விமான நிலையத்தின் மேற்பரப்பில் பல ட்ரோன்கள் பறந்ததால் பல விமான பயணங்கள் ரத்து செய்யப்பட்டன. இந்நிலையில் உடல் கேமராவுடன் இருந்த கசாக்கை சேர்ந்தவரின் செயற்பாடுகள் நிலையை மேலும் மோசமாக்கியது. அவர் தொடர்ந்து விசாரிக்கப்பட்ட போது விமான நிலைய உட்புறங்களில் அவர் தனிப்பட்ட உரையாடல்களையும் பதிவு செய்திருப்பதை போலீசார் கண்டறிந்தனர். ஜெர்மனியின் குற்றவியல் சட்டத்தின் கீழ் ரகசிய சட்டங்களை மீறியதற்காக அதிகாரிகள் இப்போது அவரை விசாரித்து வருகின்றனர். இவ்வாறிருக்க இந்த சம்பவம் மியூனிக் விமான நிலையத்தில் புதிய பாதுகாப்பு கவலைகளை எழுப்பியுள்ளது.